Welcome to Krishna Academy. இன்னைக்கு கிளாஸ்ல நாம சொல்லும் பொருளும் பார்ட் 2 வீடியோ பார்க்க போறோம். ஓகேவா? ஆல்ரெடி நாம சொல்லும் பொருளும் 6th 7th 8த்துக்கு படிச்சு முடிச்சிட்டோம் நியூ புக்குக்கு. இன்னைக்கு கிளாஸ்ல நாம 9th and 10thல இருக்கிற சொல்லும் பொருளும் படிச்சு முடிச்சிடலாம். ஓகே, ஆல்ரெடி உங்களுக்கு தெரியும் நியூ சிலபஸ்ல அலகு 2ல சொல்லும் பொருளும் அறிதல்னு கொடுத்துருக்காங்க. நம்மளுக்கு வந்து ஒரு 3ல இருந்து 4 கேள்விகள் இதுல இருந்து வரலாம். சரியா? சோ புக்ல இருக்கிற சொல்லும் பொருளும் கண்டிப்பா நீங்க தரவா படிச்சு வச்சிருந்துருக்கணும். ஓகே, ஸ்டார்ட் பண்ணுவோம். ஃபர்ஸ்ட் 9th ஸ்டாண்டர்ட்ல இருந்து குறம், பள்ளு இதெல்லாம் வந்து சிற்றிலக்கிய வகைகள். மூன்றினம் அப்படின்னா துறை, தாளிசை, விருத்தம். திறமெல்லாம் சிறப்பெல்லாம். சிந்து ஒரு வகை இசைப்பாடல். முக்குணம் எதெல்லாம் பார்த்தோம்னா சத்துவம், அமைதி, மேன்மை. ஓகே, ராசசம் அப்படின்னா போர் சம்பந்தப்பட்டது அல்லது தீவிரமான செயல்களை குறிக்கும் குணம். ஓகே, தாமசம் அப்படின்னா சோம்பல், தாழ்மை போன்றவற்றை குறிக்கும் குணம். ஓகே, வண்ணங்கள் 5 எதெல்லாம் அப்படின்னா வெள்ளை, சிவப்பு, கருப்பு, மஞ்சள், பச்சை. 10 குணம் செறிவு, சமநிலை முதலிய 10 குண அணிகள். வண்ணம் 100 குறில், அகவல், தூங்கிசை வண்ணம் முதலாக இடை, மெல்லிசை வண்ணம் ஈராக 100 வண்ணங்கள். ஓகேவா? ஃபுல்லா வந்து கொடுக்கல, ஸ்டார்டிங்ல இருக்கிற 3 வண்ணம், எண்டுல இருக்கிற 2 வண்ணம் மட்டும் கொடுத்துருக்காங்க. ஓகே, ஊனரசம் குறையுடைய சுவை. நவரசம் வீரம், அச்சம், இளிப்பு, வியப்பு, காமம், அவலம், கோபம், நகை, சமநிலை. ஓகே, வனப்பு அப்படின்னா அழகு. குந்த உட்கார, கந்தம் மனம், மிசை மேல், விசனம் கவலை, மா வண்டு. நம்ம வந்து ஆல்ரெடி மா அப்படிங்கிறது விலங்குன்னு படிச்சிருப்போம், பட் இங்க வண்டும் வரும்னு கொடுத்துருக்காங்க. சரியா? மா அப்படின்னா வண்டு. மது தேன், வாவி பொய்கை, வளர் முதல் நெற்பயிர், தரளம் முத்து, பணிலம் சங்கு. ஓகே, நல்லா நோட் பண்ணிக்கோங்க, கொஞ்சம் டிஃப்ரெண்டா இருக்கு பாருங்க. தரளம் அப்படின்னா முத்து, பணிலம் அப்படின்னா சங்கு, வரம்பு வரப்பு, களை கரும்பு, கா சோலை, குளை சிறு கிளை, அரும்பு மலர் மொட்டு, மாடு பக்கம், நெருங்குவளை நெருங்குகின்ற சங்குகள். ஓகே, கோடு குளக்கரை, ஆடும் நீராடும், மேதி எருமை. ஓகே, நம்ம லாஸ்ட் கிளாஸ்ல பார்த்தோமா, மேதினி அப்படின்னா உலகம், வெறும் மேதி அப்படின்னா எருமை. ஓகே, துதைந்து எழும் அப்படின்னா கலக்கி எழும்.
கன்னி வாழை இளமையான வாழை மீன். சுடு நெல் அரிக்கட்டு. சுரிவலை சங்கு. வேரி அப்படின்னா தேன். ஓகே. பகடு எருமை கெடா. பாண்டில் வட்டம். சிமயம் மலை உச்சி. நாளிகேரம் தென்னை. நரந்தம் நாரத்தை. கோழி அரசமரம். சாலம் ஆச்சா மரம். தமாலம் பச்சிலை மரங்கள். இரும்போந்து பருத்த பனைமரம். சந்து சந்தன மரம். நாகம் நாகமரம். இதுல வந்து இந்த ஆச்சா மரம் அப்படிங்கிறது டிஃப்ரெண்டா இருக்கு, நோட் பண்ணிக்கோங்க. காஞ்சி ஆற்று பூவரசு. யாக்கை உடம்பு. புணரியோர் தந்தவர். புன்புலம் புல்லிய நிலம். தாட்கு முயற்சி மற்றும் ஆளுமை. தள்ளாதோர் இவன் தள்ளாதோரே அப்படின்னா என்ன அர்த்தம்னா, குறைவில்லாது நீர்நிலை அமைப்பவர்கள் குறைவில்லாது புகழுடையவர்களாக விளங்குவார்கள். ஓகேவா? அதாவது நிறைய நீர்நிலை அமைச்சோம் அப்படின்னா நம்ம வந்து ரொம்ப புகழுடையவங்களா இருக்கலாம் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. சமய கணக்கர் சமய தத்துவவாதிகள். பானை மாக்கள் பல மொழி பேசும் மக்கள். குழி இ ஒன்று கூடி. தோம் குற்றம். கோட்டி மன்றம். பொலம் பொன். வேதிகை திண்ணை. தூணம் தூண். தாமம் மாலை. ஓகே. கதலிகை கொடி சிறு சிறு கொடிகளாக பல கொடிகளை சேர்த்து கட்டிய கொடி. ஓகே. காலூன்று கொடி அப்படின்னா கொம்புகளில் கட்டும் கொடி. விலோதம் துணியாலான கொடி. வசி மழை. செற்றம் சினம். கலாம் போர். துருத்தி ஆற்றிடை குறை, ஆற்றின் நடுவே இருக்கும் மணல் திட்டு. ஓகே. கலர் நிலம் அப்படின்னா உவர் நிலம். நவிலல் சொல்லல். வையம் உலகம். மாக்கடல் பெரிய கடல். இயற்றுக செய்க. மின்னாலை மின்னலை போன்றவளை. மின்னால் ஒளிர மாட்டாள். தணல் நெருப்பு. தாளி சமைக்கும் கலன். அனித்து அருகில். தவிர்கொணா தவிர்க்க இயலாத. யாண்டும் எப்பொழுதும். மூவாது முதுமை அடையாமல். நாறுவ முளைப்ப. தாவா கெடாதிருத்தல். புரிசை மதில். அணங்கு தெய்வம். சில்காற்று தென்றல். புலை சாளரம். மாகால் பெருங்காற்று. முன்னீர் கடல். பனை முரசு.
கயம் நீர்நிலை. ஓவு ஓவியம். நியமம் அங்காடி. மைவனம் மலைநெல். முருகியம் குறிஞ்சிப்பறை. பூஞ்சினை பூக்களை உடைய கிளை. சிறை இறகு. சாந்தம் சந்தனம். பூவை நாகணவாய் பறவை அப்படின்னா மைனா. ஓகேவா? மைனாவை தான் வந்து நாகணவாய் பறவை அப்படின்னு சொல்லுவாங்க. பொலம் அழகு. கடறு காடு. முக்குழல் கொன்றை ஆம்பல் மூங்கில் ஆகியவற்றாலான குழல்கள். பொலி தானிய குவியல். உலை ஒரு வகை மான். வாய் வெறீஇ சோர்வால் வாய்க்குளறுதல். குருளை குட்டி. இணைந்து துன்புறுதல். உயங்குதல் வருந்துதல். படித்து உற நிலத்தில் வீழ. கோடு கொம்பு. கல் மலை. முருகு தேன் மணம் அழகு. மல்லல் வளம். செரு வயல். கரிக்குருத்து யானை தந்தம். ஓகே, கரினா யானை, குருத்துனா தந்தம். போர் வைக்கோற் போர். புரைதப குற்றமின்றி. தும்பி ஒரு வகை வண்டு. துவரை பவளம். மறை தாமரை மலர். விசும்பு வானம். மதியம் நிலவு. தீபம் விளக்கு. சதிர் நடனம். தாமம் மாலை. தெங்கு தேங்காய். இசை புகழ். வருக்கை பலாப்பழம். நெற்றி உச்சி. மால்வரை பெரிய மலை. மடுத்து பாய்ந்து. கொழுநிதி திரண்ட நிதி. மருப்பு கொம்பு. வெறி மனம். கழனி வயல். செறி சிறந்த. இரிய ஓட. அடிசில் சோறு. மடிவு சோம்பல். கொடியன்னார் மகளிர். நற்றவம் பெருந்தவம். வட்டம் எல்லை. வெற்றம் வெற்றி. அல்லல் சேறு. பழனம் நீர்மிக்க வயல். வெறீஇ அஞ்சி. பார்ப்பு குஞ்சு. நாவலோ நாள் வாழ்க என்பது போன்ற வாழ்த்து.
இசைத்தால் ஆரவாரத்தோடு கூவுதல். நந்து சங்கு. இதுக்கு முன்னாடி நம்ம வந்து சங்கு ஆல்ரெடி படிச்சோம், ஞாபகம் இருக்கா? மேல பார்த்தோம் இல்லையா? பணிலம் அப்படின்னா சங்குன்னு பார்த்தோமா? இங்க பாருங்க, நந்து அப்படின்னாலும் சங்கு தான். ஓகே, கமுகு பாக்கு, இது வந்து எல்லா லெசன்லயும் வந்துடும். சரியா? கமுகு பாக்கு நல்லா ஞாபகம் வச்சுக்கோங்க. விண் வானம், ரவி கதிரவன், கமுகு பாக்கு, அறம் நற்செயல், வெகுளி சினம், ஞானம் அறிவு, விரதம் மேற்கொண்ட நன்னெறி, நசை விருப்பம், நல்கல் வழங்குதல், பிடி பெண் யானை, வேழம் ஆண் யானை, யா ஒரு வகை மரம் பாலை நிலத்தில் வளர்வது. சரியா? பொழிக்கும் உரிக்கும், ஆறு வழி. ஸோ இதோட நம்மளுக்கு 9th ஸ்டாண்டர்ட்ல இருக்கிற சொல்லும் பொருள் முடிஞ்சிருச்சு. இப்போ வந்து நம்ம 10thல இருக்கிறத படிப்போம். சரியா? துய்ப்பது கற்பது தருதல், மேவலால் பொருந்துதல் பெறுதல், மயலுறுத்து மயங்கச் செய், பிராணரசம் உயிர் வழி, லயத்துடன் சீராக, நனந்தலை உலகம் அகன்ற உலகம், நேமி வலம்புரி சங்கு, கோடு மலை, கொடுஞ்செலவு விரைவாக செல்லுதல், நறுவி நறுமணமுடைய மலர்கள், தூ உய் தூவி, விருட்சி நற்சொல், சுவல் தோல், அருகுற அருகில், முகமன் ஒருவரை நலம் வினவி கூறும் விருந்தோம்பல் சொற்கள். ஓகே, நல்லா இருக்கீங்களா சாப்பிட்டீங்களான்னு கேட்போம்ல, அதை தான் வந்து முகமன் அப்படின்னு சொல்றாங்க. அசையி இலைப்பாரி, அல்கி தங்கி, கடும்பு சுற்றம், நரலும் ஒளிக்கும், ஆரி அருமை, படுகர் பள்ளம், வயிரியம் கூத்தர், வேவை வெந்தது, இரடி திணை, பொம்மல் சோறு, சுடினும் சுட்டாலும், மாளாத தீராத, மாயம் விளையாட்டு, விசும்பு வானம், ஊழி யுகம், ஊழ் முறை, தன்பெயல் குளிர்ந்த மழை, ஆர்த்தருபு வெள்ளத்தில் மூழ்கி கிடந்த, பீடு சிறப்பு, ஈண்டி செறிந்து திரண்டு, கேள்வியினான் நூல் வல்லான், கேண்மையினான் நட்பினன், தார் மாலை, முடி தலை, முனிவு சினம், அகத்து உவகை மனம் மகிழ்ச்சி, தமர் உறவினர், நீ பவனம் கடம்பவனம், மீனவன் பாண்டிய மன்னன், கவரி சாமரை, கவரிமானின் முடியிலிருந்து செய்யப்பட்ட விசிறி. ஓகேவா? அந்த காலத்துல வந்து அரசர்களுக்கு வந்து ரெண்டு பக்கம் சைட்ல இருந்து வீசிட்டே இருப்பாங்க பாத்தீங்களா, ஃபேன் இருக்காதுல, சோ வீசிட்டு இருப்பாங்களே, அதுக்கு பேர் தான் கவரி. நுவன்ற சொல்லிய என்னா அசைச்சொல். பண்டி வயிறு. ஓகே, நோட் பண்ணிக்கோங்க, ரொம்ப வித்தியாசமா இருக்கு. பண்டி அப்படின்னா வயிறு. ஓகேவா? ஆல்ரெடி நம்ம லாஸ்ட் கிளாஸ்ல வந்து கும்பி, கும்பினா வயிறுன்னு பார்த்தோமா, இங்க வந்து பண்டி அப்படின்னாலும் வயிறு தான். ஓகே. அசும்பிய ஒளி வீசுகிற, முச்சி தலையுச்சி கொண்டை, சுண்ணம் நறுமண பொடி, காருகர் நெய்பவர் அல்லது சாலியர் அப்படின்னு சொல்றாங்க. தூசு பட்டு, துகிர் பவளம், வெறுக்கை செல்வம், நொடை விலை, பாசவர் வெற்றிலை விற்போர், ஓசுனர் எண்ணெய் விற்போர், மண்ணுள் வினைஞர் ஓவியர், மண்ணீட்டாளர் சிற்பி, கிளி துணி, சேக்கை படுக்கை, யாக்கை உடல், பிணித்து கட்டி, வாய்ந்த பயனுள்ள, இளங்கூழ் இளம் பயிர், தயங்கி அசைந்து, காய்ந்தேன் வருந்தினேன், கொம்பு கிளை, புலை துளை, கான் காடு, தேம்ப வாட, அசும்பு நிலம். நம்ம படிச்சோமா? விசும்பு அப்படின்னா வானம், அசும்பு அப்படின்னா நிலம். சரியா? உய்முறை வாழும் வழி, ஓர்ந்து நினைத்து, கடிந்து விலக்கி, உவமணி மணமலர், படலை மாலை, துணர் மலர்கள். அவ்வளவுதான். ஓகேவா? ஸோ இந்த வீடியோல நம்ம 9th and 10th ஸ்டாண்டர்ட்ல இருக்கிற சொல்லும் பொருளும் படிச்சு முடிச்சாச்சு. ஃபர்ஸ்ட் ஒரு தடவை பாத்தீங்கன்னா உங்களுக்கு வந்து லைட்டா தான் ஞாபகம் இருக்கும். திரும்ப திரும்ப வீடியோ பாருங்க. ஓகேவா? நல்லா ஈஸியா மனப்பாடம் பண்ணிடலாம். ஓகேவா? ஸோ எப்பவுமே வந்து எக்ஸாம் படிக்கும் போது எதெல்லாம் வந்து மனப்பாடம் பண்ண வேண்டிய டாபிக்னு பார்த்து அதெல்லாம் ஃபர்ஸ்டே வந்து படிச்சிடணும் நம்ம. சரியா? புரிஞ்சு படிக்க வேண்டியதை நம்ம லாஸ்ட்ல கூட பார்த்துட்டு போயிடலாம். பட் இந்த விஷயங்கள் எல்லாமே நம்ம என்ன செய்யணும், மனப்பாடம் பண்ணி மண்டையில ஏற்ற வேண்டிய விஷயங்கள். அதாவது நம்மளுடைய அழகு ஏழா இருக்கட்டும், ஓகே, அதுக்கடுத்து இந்த சொல்லும் பொருளும், கலைச்சொற்கள், இதெல்லாம் வந்து மனப்பாடம் பண்ண வேண்டிய விஷயங்கள். ஸோ இதெல்லாம் ஃபர்ஸ்டே படிச்சு முடிச்சு ஓரமா வச்சிருங்க. அப்பதான் உங்களுக்கு ரிவைஸ் பண்றதுக்கு நிறைய டைம் கிடைக்கும். சரியா? அடுத்த மாசம் ஒரு தடவை, அதுக்கு அடுத்த மாசம் ஒரு தடவைன்னு திரும்ப திரும்ப நீங்க ரிவைஸ் பண்ணீங்க அப்படின்னா எக்ஸாம்ல ரொம்ப ஈஸியா ஞாபகம் வந்துடும் உங்களுக்கு. ஓகேவா? அதனாலதான் இதை பத்தின வீடியோக்கள் ஃபுல்லா நான் ஃபர்ஸ்ட் கொடுத்துட்டே இருக்கேன். ஓகே, ஸோ இந்த வீடியோ கண்டிப்பா உங்களுக்கு யூஸ்ஃபுல்லா இருந்திருக்கும் நம்புறேன். நெக்ஸ்ட் வீடியோல பார்க்கலாம். Thank you.